யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். அல்லாஹ் சொல்றான், நீங்க சபரை கொண்டு உதவி தேடுங்கள். முதலாவது சபர், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ர். ஏனென்றால் சபர் இருந்தா தான் அவனால தொழ முடியும். ஏனென்றால் சபர் இருந்தால் தான் அவன அவனால் தொலை தொழ முடியும். ஹாஃபிஸ் இமாம் இப்னு கய்யிமில் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது உத்தத்து சாபிரீன் வ தஹீரத்து ஷாக்கிரீன் என்ற நூலிலே சபர் பொறுமை மூணு மூணாக பிரிக்கிறார்கள். மூன்று படித்தரங்கள். ஒன்று, முதலாவது பொறுமை என்பது ஒரு மனிதன் நன்மைகள் செய்வதற்கு மனசை பொறுமையா வச்சுக்கொள்ளணும். தொழுகிறது மனசை பொறுமையா வச்சா தான் தொழ முடியும். ஜமாத்தோட அல்லது தொழும் பொழுது ஹுஷு ஹுதுவோட தொழும் பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்தை அப்படியே சபுராக வச்சு கொண்டால் தான் நன்மை செய்ய முடியும். பாவத்தில இருந்து விடுபடுவதற்கு சபுர் தேவை. ஒரு மனிதன் கண்ணெதிரே ஒரு ஆபாசமான காட்சி, ஒரு பெண் அரை நிர்வாணமாக வருகிறாள் என்றால் அவன் அந்த மனசை கட்டுப்படுத்தி சபுரோட அல் ஹபிஸ் மனசை பிடிச்சி கட்டுப்படுத்தி கீழே தாழ்த்துறதுக்கு சபுர் வேணும். மூன்றாவது தான் நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், துன்பம், துயரங்களின் பொழுது நாம் பொறுமையாக இருக்கிறது. அல்லாஹ் அங்க சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். நீங்க சபரை கொண்டும் அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்க. கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், எல்லா வகையிலும் பிரச்சனை. நாம குற்றமே செய்ய மாட்டோம், தண்டிக்கப்படுவோம். நாங்கள் ஒரே ஒரு சரியான கொள்கையை சொல்வதனால் ஏச்சு பேச்சுக்கு ஆளாகுவோம். சரியான மார்க்கத்தை சொல்வதனால் பல இடங்களிலும் சோதனைக்கு உள்ளாக்கப்படுவோம். அல்லாஹ் சொல்றான், அந்த நேரத்தில் நீங்க உதவி தேடுங்க, அந்த நேரத்தில் நீங்க உதவி தேடுங்க. யா அல்லாஹ், இந்த மக்களெல்லாம் என்ன பொய்ப்படுத்தி, யா அல்லாஹ் என்னோட மக்கள் எல்லாம் கேட்காம இருக்கிறாங்களே என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கையை உயர்த்துற பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த நேரத்தில் தெரியாது, இந்த நூஹுக்காக இந்த உலகத்தையே அல்லாஹ் தஆலா தண்ணிக்குள்ள மூழ்கடிக்க போறான். எப்படி அல்லாஹ் உதவி செய்கிறான்? அவர் சிரமத்தோடு சொல்லுகின்ற பொழுது என்ன, யாரெல்லாம் ஈமான் கொண்டாங்களோ அவங்கள பாதுகாத்து அல்லாஹ் மூழ்கடிக்கிறானே, அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தெரியுது. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை அல்லாஹ்விடம் இருந்தது. அதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் போற நேரம் முன்னால கடல், பின்னால ஃபிரௌன், அவனுடைய படை. கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்ற ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழியை காட்டுவான். அந்த நம்பிக்கை இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தடியை கொண்டு கடல் அடிக்க சொல்றான். இது புத்திக்கு படுதா? கடலை கடல்ல தடியால் அடிச்சா என்ன நடக்க போகுது? மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்பினது தடியினுடைய அசாவினுடைய ரப்பை, பின்னுக்கு வந்தவங்க நம்பினது இந்த அசாவை. அதுபோன்று இந்த உலகத்தினுடைய மோஜிசாக்கள், அற்புதங்களை காணுகின்ற பொழுது அவர்கள் அந்த அதாவது சபபாக அல்லாஹ் எதை வச்சானோ அதன் மீது நம்பிக்கை வந்து வைத்த வைத்தார்கள் வைத்தார்கள். அப்ப அந்த நிலை மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்துக்கு ஏற்பட்டது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ரப்பை ஏற்றுக்கொண்டார்கள். சொன்னார்கள், கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி அந்த குகையில் இருக்கின்ற பொழுது லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இவர்கள் எங்களை பார்த்து விடுவார்களோ என்ற பயம் வந்த பொழுது என்ன சொன்னாங்க? இது யகூல் லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். அப்ப இந்த உணர்வு எல்லா பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் வருகின்ற பொழுது பொறுமையிலிருந்து இந்த உதவி தேடுகின்ற மனப்பக்குவம் வந்தால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். வலனபுலுவன்னகும் பிஷைஇம் மினல் கௌஃபி வல் ஜூஅ ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. அல்லாஹ் சொல்றான், இந்த வழியிலெல்லாம் நாங்க உங்களை சோதிப்போம். வலனபுலுவன்னக்கும், அல்லாஹ் நிச்சயமாக உங்களை சோதிப்பான். பிஷை மினல் ஹவுஃப், பயத்தால, சிறிதளவு பயத்தால, வல்ஜூ பசியால, வனக்ஸி மினல் அம்வால் பொருளாதார சேதம், வல் அன்ஃபுஸ் உயிர் சேதம், வஸ்ஸமராத் பழங்கள் விளைச்சல்கள சேதம், அல்லாஹ் சோதித்தே தீருவான். அல்லாஹ் சொல்லிப்போட்டு சொல்றான், வபஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். உலகமே எதிராக திரண்டு வந்தாலும் அல்லாஹ் சொல்லுகிறான், உனக்கு நன்மாராயம், அல்லாஹ் உன்னோடு இருக்கிறான் என்றால் இதைவிட வேறு சொத்து செல்வம் என்ன வேண்டும்? அல்லாஹ் சொல்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, துன்பம், துயரம் ஏற்பட்டால் காலு அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவன் பக்கமே மீண்டு செல்ல போகிறோம். இது வார்த்தை அல்ல, இது வாழ்க்கை. அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் செல்ல போறோம். இந்த உலகம் என்பது எங்களுக்கான வாழும் தளம் அல்ல. இந்த உலகத்திலிருந்து நாம் மறுமைக்காக வாழ வேண்டும். இந்த உலகத்தில் இருந்து கொண்டு நாம் மறுமைக்காக வாழ வேண்டும். இந்த உலகத்திலிருந்து உலகத்துக்காக வாழ்ந்து விடக்கூடாது. சஹாபாக்கள் இந்த உலகத்தில் இருந்தார்கள், ஆனால் அவர்கள் வாழ்ந்தது மறுமைக்காக. நாம் இந்த உலகத்தில் வாழ்றோம், உலகத்துக்காக வாழ்றோம். அதான் வித்தியாசம். சஹாபாக்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்றால், அவர்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள், மறுமைக்காக வாழ்ந்தார்கள். நாம் உலகத்தில் வாழ்கிறோம், உலகத்துக்காக வாழ்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் உண்டாவதாக. நன்மாராயம் சொல்லுங்கள் நபியே. அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் உலாயிக அலைஹிம், இவர்கள் மீது ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத், மன்னிப்பு, கருணை இருக்கிறது. அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மன் ஆத மரீதன் மன் ஸார அஹல்லஹு ஃபில்லா, யார் ஒரு மனிதர் ஒரு இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரை சந்திக்க போறார், சந்திக்க போறார். அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்ற ஒரு சகோதரனை சந்திக்க போறார். என்னோட பழகினார், முப்பது நாற்பது வருஷமா ஒன்னா இருந்தார், இன்னைக்கு நோயாளியாக இருக்கிறார், எப்படியாவது போகணும், அப்படி இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும், அவர் என்ன சார் நினைப்பார் அப்படி நினைச்சிட்டு போனீங்கன்னா இது இபாதத் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் ஒரு நோயாளியை சுகம் விசாரிக்கிறாரோ, மன்சாரா அஹல்லஹு அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை சந்திக்கிறதுக்கு யார் போறாரோ, நாதாஹு முனாதின், ஒரு வானவர் அழைக்கிறார், அழைத்து சொல்லுகிறார், திப்த வதாப மம்ஷாக வதபவஅத மினல் ஜன்னதி மன்சிலா. அந்த மனிதர் போற நேரமே வானலோகத்துல ஒரு மலக்கு அழைச்சு சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? திபுத்த ஐ தாப ஐஷுக ஃபித் துன்யா வல் ஆகிரா. இதுக்கு விளக்கம் என்ன? இது ஹதீஸ் இல்ல, இது விளக்கம். உன்னுடைய உலகத்தில வாழ்க்கையும் மனமானதாக மகிழ்ச்சியானதாக ஆகிவிட்டது. உலகத்திலேயும் மறுமையிலையும் நீ மனமானவனாகிவிட்டாய். வதாப மம்ஷாக, நீ போற நடந்து போற அந்த நடந்து செல்கிறாயே, அந்த பாதையில் நீ நடந்து பயணிக்கிறாயே, இந்த பயணமும் நீ செல்லுகின்ற இந்த பயணம் அதுவும் மனமாகிவிட்டது. சொல்லி போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மனிதர் வானவர் அழைத்து சொல்கிறார், வதபவஅத மினல் ஜன்னதி மன்சிலா, சொர்க்கத்தில் உனக்குரிய இடத்தை நீ பெற்றுக் கொண்டு விட்டாய். சொர்க்கத்தில் உனக்கு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அப்ப என்ன அர்த்தம்? சொர்க்கவாசி இந்த உலகத்தில இந்த அமல செஞ்சதுனால சொர்க்கத்தில் அவருக்குரிய அந்த இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அப்ப ஒரு மனிதர் ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார், ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார், அல்லது அல்லாஹ்வுக்காக நேசிக்கிற ஒரு சகோதரனை சந்திக்க செல்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் சொர்க்கத்தில் தனக்குரிய இடத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.